கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தொடரும் நினைத்தால் உலகத்தில் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் சரி, அவர்கள் பாதாளத்தில் இருந்தாலும் சரி, ஏசி ரூம்ல இருந்தாலும் சரி, உயர இருந்தாலும் சரி, ஆண்டவர் என்ன செய்வார்? தன்னண்டையில சேர்த்துக் கொள்வார். நம்மளை தேடிதான் இயேசு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த இடத்துல நாங்க குடும்பமா இருக்கிற 4 பேருக்கும் மறுஜென்மம். 2010 நாங்க 4 பேரும் அடக்கம் பண்ணப்பட்டு நாங்க யாருன்னு உலகத்துக்கு தெரியாம இருக்கிற நாள் அன்னைக்கு. எதுக்குன்னு சொன்னா இவன் பேசாதனால. 2010 இயேசு எங்களை தேடி வருகிறார். தூத்துக்குடி பட்டணத்தில் அன்பு ஊழியக்காரர் மூலமாக தேடி வந்து அவர் தொலைபேசி மூலமாக ஜெபம் செய்து யாரு என்னன்னு தெரியாது. இன்னைக்கு தீர்க்கதரிசியா இருக்கிறார். State Bank of India manager Dinakaran ஐயா கூட பேங்க்ல வேலை பார்த்து அவர் மேனேஜர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதி பெந்தகோஸ்து சபை தூத்துக்குடியில ஆரம்பித்த தேவ மனுஷன்தான். என்ன பார்த்து தேவன் அவருக்கு தரிசனம் பண்ணி சொல்லி சொப்பனத்துல போய் பாருன்னு சொல்லி இந்த சீனிவாச ஐயரை ஆண்டவர் நேசித்து தேடி வந்த ஒரு மனுஷன். ஆனா நான் செய்த பாவம் இதே போல அருமையான அன்னைக்கு காலையில பாஸ் அழகா வெள்ளை வெள்ளையுமா வந்தாங்க இல்லையா? ஆளும் வெள்ளை, போட்ட துணியும் வெள்ளை. அப்ப இந்த வெள்ளை வெள்ளை ஒரு காலத்துல பார்த்தா நான் இகழ்ந்து பேசுவேன். எங்கேயாவது போற பிராமணருக்கு ஒரு இது உண்டு பார்த்தா, இந்துக்கள்ல வெள்ளை வெள்ளையும் எதிரே வந்தா ஐயோ வந்துட்டா ஐயா, நம்ம போற காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு நாட்கள்லாம் நான் இருந்தவன். அப்படி எதிர்ப்பு தெரிவிச்ச நாள் தான். அப்படி நிறைய பாவம் செய்வேன். பரிசுத்த வேதாகமத்தை தூக்கிட்டு நடப்புறாங்க. இன்றைக்கு என்ன தூக்கிட்டு நடக்க வச்சிருக்கிறேன்? அன்னைக்கு நான் தூக்கிட்டு நடந்தவங்க எல்லாம் திட்டுனேன், அசிங்க அசிங்கமா பேசுவேன். என்னுடைய வீட்டுல அவங்க மனம் திரும்பின, அவங்க மனைவி வீட்டுல அவங்க அம்மா எல்லாம் மனம் திரும்ப கேபிள்ல இருந்து டிவியில எது பார்த்துட்டே இருப்பாங்க. ஆண்டருடைய அவங்களுக்கு தெரியாம வெளியில போய் கேபிள் எல்லாம் இழுத்து அறுத்து விட்டு பைபிள் எல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்க வீட்டுக்கு போனது. இவங்க படிக்கவே கூடாது, பைபிள் தொடக்கூடாது. அப்ப ஏன் அவ்வளவு தீவிரம்னா, நான் RSSல இருந்தவன். 6ஆம் வகுப்புல இருந்து RSS தீவிரவாதியா இருந்தேன். இந்து முன்னணி இயக்கத்துல இருந்தேன். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்துல நான் வந்து அன்னைக்கு சின்ன வயசுல இருந்து இயக்கத்துல இருந்தவன். செந்தில் ஆண்டவர் ட்ரஸ்ட் திருச்செந்தூர் கோயில்ல இருந்து இயக்கத்துல இருந்தேன். அப்புறம் பிள்ளையாருடைய இதுல விநாயகர் சதுர்த்திக்கு இந்து முன்னணி இயக்கத்துல இருந்தேன். அரசியல்வாதியா இருந்தேன். இவ்வளவு இதா இருந்தனால எல்லாவற்றும் மேல ஒரு பெரிய ஜாதியான பிராமண ஜாதியில எல்லா தலக்கணம் உண்டு. அப்படியே இருந்து வர வர வளர வளர வாலிபர்கள் ஆக ஆக கிறிஸ்தவர்களை உபத்திரம் பண்ணுவதும், எங்கெல்லாம் இந்த மாதிரி நற்செய்தி கூட்டம் இந்த வால் போஸ்டெல்லாம் இப்போ பார்த்தா எனக்கு சிரி வருது. இப்போ எனக்கு படம் போட்டு வால் போஸ்ட் போட்டிருக்காங்க. அன்னைக்கு ஒட்டுன்னு வால் போஸ்டெல்லாம் கிழிச்சிட்டு இருந்தவங்க. கன்வென்ஷன் கூட்டம் எங்கெல்லாம் வால் போஸ்ட் போட்டோம் அதெல்லாம் கிழிச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வால் போஸ்ட் பார்த்து எனக்கு அதை வந்து அதை பார்த்து சிரி வருது. அன்னைக்கு நான் கிழிச்சேன், இன்னைக்கு இது நான் ஏன் கிழிக்காம போறேன்னு ஆண்டவர் ரெண்டே கேட்கிறாரு.
ஏன் உனக்கு ஒட்டி வச்சிருக்கப்பா, நீ கிழிக்கலையாங்க. பாருங்க எப்படி இல்லை தேவன் வந்து எப்படிப்பட்டவர்னா, நாம் எதை செய்தோமோ அதை அப்படியே மாற்றிக்கணும். தேவனுடைய இன்னைக்கு உங்களெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, கிறிஸ்தவரை நான் சொல்லதையே அல்லேலியா கோஷ்டின்னு சொல்லுவேன். அல்லேலியா கோஷ்டி போடுறாங்கப்பான்னு. இன்னைக்கு என்ன எத்தனை தடவை அல்லேலியா அல்லேலியான்னு சொல்ல வைக்கிறார் பாருங்க. பரிசுத்த வேதம் தூக்கிட்டு போனவங்கள ரொம்ப மோசம் பேசினேன்னா என்ன, பரிசுத்த வேதம் இல்லாம எங்கேயும் போக விட மாட்டேன். அந்த நாட்கள்ல காலையில் அதிகாலை நேரத்துல எழுந்திருச்சு அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ண நேரம் என்னோட உடம்பு சகோதரர், நாங்க அண்ணன் தம்பி 3 பேர், அக்கா 3 பேர், 6 பேர். காலை நேரம் எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம், ஆதித்ய பகவான் நமஸ்காரம் செய்வோம். அந்த நேரத்துல காயத்ரி மந்திரமான நீங்க ஆலயங்களை கேட்டிருப்பீங்க. ஓம் போர் போசகா தச விதுர்வரைஞம் பர்கோ தேவசதிமிக தியோ யோனா பிரச்சோதயாத் என்கிற ஒரு காயத்ரி மந்திரம். இது பிராமணருக்கு உண்டான மந்திரம். காலையில எழுந்திருச்சு 3:30 மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு ஈர துணியோட உட்கார்ந்து தோப்பனார் கூட அப்பா கூட உட்கார்ந்து 1008 தடவை சூரியன் ஆதித்ய பகவான் வர்ற வரைக்கும் இருந்து அதை நாங்க சொல்லணும். நானும் என்னோட அண்ணன் தம்பி உட்கார்ந்து சொல்லுவோம். அது காயத்ரி. காயத்ரி தேவின்னு சொன்னா உங்களுக்கு அப்போ இயேசுல ரட்சிப்புகள் வருவதற்கு முன்பாக இந்துல இருக்க நமக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு இந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? கையை தூக்குனீங்களா? தெரியுமா காயத்ரி மந்திரம்? சொல்லுங்க பார்ப்போம். தெரியாது. நாங்க சொன்னாதான் உங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு தெரியக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டா நாங்க என்னது பிராமணரா இங்க பூனல் போட்டுட்டு கோயில்ல இருந்து குறி இல்லையா? நாங்க என்ன சொல்லுவோம் அதான் உங்களுக்கு சத்தியம். இதுதான் பிராமணர், மௌனமான பிராமணர். இந்த காயத்ரி மந்திரம் பூமாதேவியை சார்ந்து இருக்கும், பூமியை தாங்குகிற தேவியை சார்ந்து. ஆனா வேதம் சொல்லுகிறா தேவனா ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்ல, ஆதியில தேவன் எங்கே ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆனா வந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமுள்ள தேவன் இயேசு என்று சொல்லி வேதம் ஆதாரபூர்வமாக 66 ஏசாயா 1ல சொல்றாரு, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடிச்சு. அப்போ அந்த தேவன் தான் வானத்தை பூமி உண்டாக்கின பூமாதேவி என்கிற இயேசு தான் பெரியவராக இருக்கிறார். ஆதாரம் இருக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா? பூமாதேவி பூமியை தூக்கிட்டு ரொம்ப குதிக்காத, எங்க அம்மா எல்லாம் சொன்னாங்க ரொம்ப குதிக்காத, அம்மா தாங்காது, விரல்லையாக்க வச்சுட்டு இருக்காங்க, பூமி அதிர்ச்சி வர்றது, அம்மா இப்படி அசைய நேரம் தான் சொல்லி சொல்லி கேட்டிருப்பீங்க இல்லையா? ஆமா. அப்போ அப்படி இருந்த பக்தி, அந்த பக்தியில தான் நாங்க இருந்தோம். அந்த மண். அப்போ ஒருவேளை ஆண்டவராக இயேசு நான் பக்தியில இருந்தனால என் பாவத்தை மன்னித்தாரோ எனக்கு தெரியாது. பைபிள் அதுக்கும் வசனம் இருக்குது. நான்காம் சங்கீதத்துல 3ஆம் வசனத்துல சொல்றாரு, பக்தி உள்ளனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். ஒருவேளை அப்படி இருக்கலாமோ? அதனால என்ன தண்டிக்கல என்னமோ.
அப்போ கடவுள்ங்கிற பயமும் உண்டு. 4ஆம் கிளாஸ் நாட்கள்ல இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டு நான் வந்து என்ன செய்தேன், யாத்திரை போக தொடங்கினேன். அன்றைய நாட்கள்ல நாங்க விரதம் இருக்கிறனால மாலை போட்டு வீட்டை விட்டு வெளியே போய் தனியா பந்தல் போட்டு உட்கார்ந்து 41 நாட்கள் விரதம். மண்டலம், ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. பைபிள்ல பிதாவானவருடைய சித்தத்தை செய்யும்படியாக ஆண்டவர் என்ன செய்தார், பூமியில வந்து அவர் எத்தனை நாள் இருந்தாலும் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்தார். நாங்க ஒன்றும் விரதம் இருந்தோம், 3 நேரம் கரெக்டா சாப்பிட்டு விரதம் இருந்தோம். அவர் சாப்பிடாமலே 40 நாள் நம் இயேசு இருந்தார். இது விரதம் தான். 2 தோசை தான் சாப்பிடுவோம். சின்ன வயசுல 6ஆம் கிளாஸ் படி பசி எடுக்கிற நேரம் அம்மாட்ட மெதுவாக கிச்சனில் போய், அம்மா ஒரு தோசை தான் அம்மா, பசி எடுக்குது தாங்க அம்மா அப்படின்னு சொல்லி மெதுவாக வாங்கி சாப்பிடுவோம். எங்க மாமா பார்த்துருக்கூடாது, ஏன்னா அவர் தான் குருசாமி, தாய் மாமா. அது ஒரு மணிகண்டா 2 தோசைக்கு மேல தின்னாத அப்படின்னு சொல்லுவார். சரிம்மா சாமி அப்படின்னு. மணிகண்டா, சின்ன பிள்ளை மணிகண்டான்னு சொல்லுவாங்க சபரிமலை மாலவன். அந்த சாமி வெளியே போன பிறகு இந்த மணிகண்ட சாமி அம்மா சாமிகிட்ட போய் ஒரு தோசை வைக்கலான்னுது சாப்பிட்டு தின்ட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து விட்டாங்க. பசி தாங்க முடியாது. அப்படி விரதம். அது மாதிரி அந்த 41 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு 40 வருஷம் நான் இருக்கேன்ல, இவனும் 9 வருஷம் சபரிமலைக்கு வந்தவன் தான் என் கூட. நான் அது 48 மைலும் சபரிமலைக்கு வந்து எருமேலியிலேருந்து பம்பா வரைக்கும் சன்னிதானம் வரைக்கும் நடந்தோம். ஆனால் இதில் பாக்கியவன் அவன் தான். சாமி என்ன என்னன்னு தெரியாது, கோவில் என்ன என்னன்னு தெரியாது. என்னமோ அப்பா சொல்லாங்க 40 வருஷம், அண்ணன் நான் 9 வருஷம், நான் எந்த வருஷம் நான் எங்க எங்க போனேன்னு சொல்லி எனக்கு கேட்பான் வீட்டில் வந்து. அவனுக்கு ஒன்றும் தெரியாது பாவம். ஏன்னா அவன் தான் இயேசுவாக என் இல்லத்திலே பிறந்தார். அல்லேலூயா. அப்ப அப்படி இருந்த எனக்கு அதே போல ரெண்டாவது காரணம் பயம். இயேசுங்கிற பயம் எத்தனை பேர் உங்க உள்ளத்தை கையை வச்சு சொல்லுங்க பாப்போம் உண்மையா இயேசுங்கிற பயம் இருக்க? இயேசுங்கிற பயம் இன்னைக்கு யாருக்கும் இல்லை. நான் யாரும் வேதனைப்படுத்தேன்னு சொல்ல நினைக்காது. அந்த பயம் இன்னைக்கு எனக்கும் என் மனைவி பிள்ளைகளுக்கும் இந்த ஊழியக்காரர்கள் தெரிந்து கொள்ள தேவ பிள்ளைகளுக்கும் அது கூட ஆண்டவர் சங்கீதத்துல 2ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்துல சொல்லுகிறார், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். அந்த பயம் வேணும். ஆராதனை 10 மணிக்கு 9:30க்கு நீங்க இருக்கிற ஆலயத்துல. இது எனக்கு பாஸ்டர் சொல்லி தந்தது. இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், 80 வயசு. 10 மணிக்கு மேல வந்தா கேட்டு போட்டுங்கன்னு சொல்லிடுவாரு. ஒருத்தர் வரண்டாம், பக்கத்து சபை போட்டான் வரலன்னாலும் என்ன பிரச்சனை, அந்த ஆத்மா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுவார். ஏன்னா மணவாளன் இந்த நேரம் வந்தால் மணவாட்டியாருக்கு நம்மளை எடுத்துக்கொள்ளுவார். இந்த நிமிஷம் இந்த சபையில எத்தனை பேர் நாம் இருக்கிறோமோ, இயேசு இந்த நேரம் இந்த இடத்துல வந்து அவர் நம்மளை அழைத்து செல்வார். தேவனுடைய வருகைக்காக காத்து கொண்டு இருந்தாங்களே ஸ்ரீ என்னையும் கொண்டு அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இந்த பயம் நமக்கு வேணாங்க. பாவ இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்த அடிச்சு நொறுக்கப்பட்ட தேவன் நமக்காக ரத்தம் சிந்தறார் இந்த பூமியில. இந்த தேசத்தை தவிர இந்த பூமியில ரத்தம் சிந்த ஒருவரும் வரவில்லை. இந்த பயம் நமக்கு வேணாம். இந்த பயம் எங்களுக்குள்ள இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டால் பயந்து பயந்து இருந்த காலையில 3:30 மணிக்கு குருசாமி எங்க மாமா அடிச்சு தூக்கி எழுப்பி கொண்டு வாய்க்கால கொண்டு முக்கி போடுவார் குளத்தை. ஐயோ குளிர் பாப்பா சாமி, மணிகண்ட சாமி, முங்கு சாமி பிடிச்சு இப்படி தள்ளி விட்டுருவார். முங்கு சாமி அல்ல தண்ணி அவர் உள்ளாடி இறங்கிட்டு அங்கே தண்ணி அடிப்பார், குளிசாமி அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இப்படி இருக்கும் கார்த்திகை மாசம் பயம் இல்லை, கடவுளைங்கிற பயம் யாருக்கும் இல்லை. அந்த பயம் இருந்தா அன்னைக்கு நாங்க ஓடி ஓடி காலையில விடிய காலம் 4 மணிக்கு எழுந்திருச்சு ராத்திரி எத்தனை மணிக்கு படுத்தோம் எங்களுக்கு தெரியாது. பாருங்க, எந்த நிமிஷம் வரை நாங்க தூங்கல ஒருத்தரும். ஏன்? கடவுள் திருப்பணிகளை செய்ய பயந்தவர்களாக நாங்கள் இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை, தேவனை மகிமை பாராட்டுகிறோம். மூன்றாவது காரியம் பரிசுத்தம். ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்னைக்கு எத்தனை பேர் நாம் உண்மையா இருக்க? பரிசுத்த வேதாகமத்தை வைத்து பணத்தை வாங்கி சத்தியம் பண்ணுகிற மனுஷர்களை நான் கண்ணில நேர பார்த்தேன். ஆண்டவர் சொல்லுகிற இதை வைத்து நீங்க என்ன செய்யக்கூடாது? சத்தியம் பண்ணக்கூடாது. தேவன் இருக்கிறதுக்குள்ள பட்டயம். இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் பட்டயத்தை விட்டுட்டு வேற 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 பட்டய ஐபேடை கொண்டு நடக்கிறாங்க. இதை நீங்கள் சுமந்தால், இதை நான் சுமந்தால், நாம் சுமந்தால் இது நம்மை சுமக்கும். அந்த இதை சுமக்கணும் இல்லையா? அந்த உண்மை அல்ல உண்மை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா இயேசு என்னை தொட்ட விதம், இவன் பேசாமல் இருந்தான், இவனுக்கு பெரிய ஆபத்து சம்பவித்தது. எங்க இந்த பிள்ளைகள் எல்லாம் எங்க குடும்பமே சொல்ல போனா ரிகவரி குடும்பம் தான் சொல்ல முடியும். 6ஆம் கிளாஸ்ல தான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவனுக்கு ஸ்கல் வண்டி இடிச்சு 9ஆம் கிளாஸ் படிக்கும் இந்த நெற்றி கலண்டு ஸ்கல் ஓபன் பண்ணி சர்ஜரி பண்ண புள்ள தான் இவன். அப்ப இவன் குட்டி புள்ள. இவனை வந்து பொழைப்பானான்னு சொல்லி நான் என் மனைவி அழுத நாட்கள் உண்டு, வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. இன்னைக்கு அவன் ஆராதிக்க நேரம் எனக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? அவன் இதயத்துல உலகத்துல இருக்கிற ஒரே ஒருத்தனுங்க தான் இருதய எலும்பு கூட அவனுக்கு ஒரு எலும்பு அவனுக்கு தெரியுமோ தெரியல. அவன் ஆராய்ச்சி வந்து வீட்டுல வந்து டேடி அவங்க அம்மாட்ட சொல்லுவாங்க, எல்லாம் வலிக்குதம்மா. அவனுடைய எல்லாரோட நம்ம எலும்பு இப்படி இருக்கும், அவனுக்கு இருதயத்திலோட ஒரு எலும்பு இப்படி இருக்கு. ஆனா ஆண்டவர் அவனை எப்படி ஆராதிக்க வைத்திருக்காரு பாத்தீங்களா? அதே போலதான் ரெண்டாவது மகன், இவனுக்கு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கும் போது இவன் வந்து இவன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், இவனுக்கு எதாவது வந்தா இவன் ஏங்கிடுவேன். அண்ணா இவன் தான் தூக்கி வளர்த்தது அவனை. நாங்கள் டியூட்டிக்கு போயிருக்கோம். இவனுடைய வலது இடது கண் ஸ்கூல்ல டைரி எடுத்துட்டு வாப்பான்னு சொல்லி லோகேஷ் டைரி எடுத்துட்டான்னு பின் பெஞ்சில் இருந்து அவன் எழுந்துச்சு. இப்படி நான் இங்க டீச்சரா இருக்க கூப்பிட்டேன்னு அவன் எழுந்துச்சு வர நேரம் முன்னாடி இருந்த பையன் காலை இடையில விட்டு இவன் விழுந்து இந்த டேபிள் இப்படி இருக்கும் பாருங்க, டெஸ்க், அதை அடிச்சு பிள்ளைக்கு அந்த கண்ணை கிழிச்சு அந்த கருவிழிகள் வெளியே வந்துட்டு வீட்டில் சொல்லிடாதுங்க, அப்பா அம்மா கோவப்படுவாங்கன்னு சொல்லி புள்ள சின்ன 6ஆம் கிளாஸ் சொல்லாம கிளாஸில் இருந்து வீட்டுக்கு வரும்போது இந்த முகம் இல்லாமல் இவனுக்கு கருத்துட்டு, அதே போல் இவனுக்கு அந்த ஆப்ரேஷன் முன்னாடி முகம் எல்லாம் கருத்து. தேவன் தந்த அடுத்த ஸ்பீட் வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு அவங்க டாக்டர் எங்களை கோவப்படுறாங்க, ரெண்டு பேரும் டாக்டர் தானா மனுஷன் தானா அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு அந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி கண்ணு தான் அவனுக்கு இடது கண்ணு. இந்த சர்ஜரி பண்ணலாம் நிறைய பேர் கண்கள் இப்படி திறந்தா மூட முடியாது, மூடுனா திறக்க முடியாது அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க பேஷண்ட். எங்களுக்கு நல்லா தெரியும் தேவ பிள்ளைகளை. அது ஒன்று. மூணாவது தடவை என்னன்னு சொன்னா, நானும் என் மனைவியும் பிள்ளையும் இவ்வளோ 3 பேரும் சேர்ந்து களக்காடு பகுதியில் எனக்கு வரும்போது பேட்டை காட்டினேன். நல்ல மழை நேரத்தில் 3 நாள் கன்வென்ஷனு அம்பாசமுத்திரம் வந்து 3 நாள் கன்வென்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் அதனால் காலையில் எழுந்திரிச்சு போகிற நல்ல மழை. அப்போ பாஸ்டர் சொல்லார், ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போகலாமே மழை பெய்யுதுன்னு. இல்லை பாஸ்டர் போயிடேன், நேற்றுக்கே நைட்டே போயிருப்பேன். ஏன்னா நான் மீட்டிங் எங்கே முடித்தாலும் நைட்டோட நைட்டு கிளம்பிடுவோம் நாங்கள். அந்த மழைனால நைட் எனக்கு வண்டி ஓட்ட முடியாமல் ஆயிரும், கல் மழையாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் கிளம்பி வர நேரத்தில் களக்காடு பகுதியில் வைக்க வர நேரத்தில் 20-30 kilometre right side front tyre அரிவாள் எடுத்து வெட்டுன மாதிரி வெட்டி டயர் டமால்னு வெடிச்சதும் நானும் மனைவியும் பிள்ளையும் இயேசுவேன்னு கத்துனா. அப்படியே வண்டி குளத்துக்கு பக்கத்துல போயிட்டு பக்கத்துல போய் இன்னைக்கு அது தடுப்பு சோறு போயிட்டு அன்னைக்கு இல்லை கொஞ்சம் கூட முன்னாடி போயிருக்குன்னா அந்த குளமானது உள்ளாடி போயிருப்போம். நாங்கள் 3 பேரும் அன்னைக்கு அங்கே புதஞ்சிருப்போம். ஏன்னா அந்த இடம் புதக்குழியா. அந்த நாங்கள் அப்படி போய் வண்டி வந்து ஒரு சகோதரன் ஒரு 20 வயசு 25 வயசு பையன் ஓடி வந்து ஐயோ என்னமோ ஆச்சுடா என்னமோ ஆச்சுடா 2 மூணு பேரும் ஓடி வந்தாங்க. ஐயா ஒன்றும் இல்லை, இவன் உள்ளாடி இருந்து இயேசுவே இயேசு இயேசுன்னு கத்துனா வண்டி அப்படி நின்றுச்சு, உள்ளாடி போகல தேவ கிருபையினால. வெளியே வந்து பார்க்க டயர் புது டயர், இந்த அரிவாள் எடுத்து இந்த வெட்டுனா எப்படி இருக்கு அப்படி வெட்டி. அப்பந்தான் அந்த பையன் சொன்னா, நீங்க கிறிஸ்தவர்களா? நீ ஆமான்னு சொன்னா. போன வருஷம் தான் ஐயா நான் அந்த இடத்துல மரத்துல ஊழிய ஒரு பாஸ்டர் பெண்டேகஸ் பாஸ்டர் அவர் மகனும் அதே மரத்துல தான் இடிச்சு இதே மாதிரி 11 மணி தான் இடிச்சு ஸ்பாட்லேயே செத்து போனாங்க. புதிய புத்தூர் உள்ளவர்களாக ஒரு ஊழியக்காரர். இந்த வருஷம் நீங்க பொழைச்சிட்டீங்க குடும்பமா அப்படின்னு சொன்னாங்க. எப்படி எவ்வளவு அனுபவங்கள் தெரியும். முன்னாள் வெள்ளிக்கிழமை கூட பஸ்ஸில் வந்து நாங்கள் எங்கள் 2 பேரும் தூக்கி விட கூட ஆள் இல்லை. 1 மணி 2 மணி இருக்க ரோட்ல இவன் சொன்னா டேடி என்னை தூக்கி விடுங்க, நீ என் மேல காலுக்கு மேலாண்டு இவனு எழுந்திரிச்சு அப்படியே தூக்கி கொண்டு வந்து 2 பேரும் வெளியே உட்கார வச்சாங்க. அதுலதான் முட்டி ரொம்ப அடி வாங்கிச்சு மறுபடியும். அதான் நொண்டி நொண்டி முடியாம அப்படியே உட்காந்துருது. அதுல தூக்கி எழுந்துச்சு அப்படி உட்கார்ந்துதான் அது ஒரு அப்படி. அது பிறகுதான் பஸ் எடுத்து உடனே ஒரு ஐயா சொல்லாரு, நல்ல நேரம் ஐயா பஸ் லேட்டா வந்தேன்.
நம் இயேசு நல்லவர், அவர் ஒருபோதும் கைவிடார். ஒரு வசனம் மட்டும் சொல்லுகிறது என்னன்னு சொன்னார், நான் கர்த்தர், என்னை தவிர தேவன் இந்த பூமியில வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஏசாயா சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாட்களிலும் கர்த்தர் எங்களை வழி நடத்தலாம். சுருக்கமாக சொல்லி முடிச்சிரு, காலங்கள் வரும்போது மறுபடியும் சொல்லிக் கொள்ளலாம். எங்களை அப்படிதான் இயேசு இவனை பேசாதவனை பேச வைத்தார். 5 வருடம் பிறகு இன்னைக்கு அவன் பேசுறான். இன்னைக்கு அவன் பிஏ ஃபைனல் இயருக்கு வந்து அவனை நடத்த வைக்கிறார் கர்த்தர். இவனும் எம்பிபிஎஸ் ரெண்டு இடத்துல நாங்கள் முயற்சி பண்ணி ரெண்டு இடத்துலயும் நாங்கள் பணங்களை இழந்த பிறகு மூணாவது எப்படியாவது நீ டாக்டர் படிக்கணும். ஏன்னு சொன்னா நீ மருத்துவம் படிப்பதனால் உன் மூலமாக அநேகர் தொடப்படுவார்கள். நீ மருத்துவம் செய்து என்ன செய்யற, நாங்க எதை செய்யறோமோ, ஏன்னா நம்ம மருத்துவராக ஒரு கிராமத்திலே போகலாம், போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. நமக்கு திறந்த வாசல் இலவசமாக தந்திருக்காரு. அது அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனுக்கு ஊழியத்தில் போனாலும் தெரிஞ்சிட்டேன், எப்படியா நீ படிச்சுட்டு வாப்பா, தேவன் உனக்கு வாய்ப்பை தருவாரு. பேசி விழிக்கிறார். ஊழியத்துல சேர்ந்துட்டா அங்கிருந்து ஊழியத்தை செய்து இன்னைக்கு தேவனுடைய ஊழியம் செய்து நாங்கள் குடும்பமாக எங்களை கர்த்தர் நடத்துகிறார். என்றுக்கும் உதவாத எங்களை, அன்றைய நாள் இந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்லிக் கொண்டு இருந்த எங்களை, வேதத்தை தூஷித்த எங்களை குடும்பமாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு நல்ல, இன்னைக்கு காலையில பிரதர் சொன்னாங்க இல்லையா, ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் ஊழியக்காரனா வருவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சபையில கன்வென்ஷன் 3 மீட்டிங் போனேன், 2-3 நாள் மீட்டிங் வந்தேன். அப்ப இந்த பிரதரை பார்த்த ஆண்டவர் உடனே என்கிட்ட சொன்னாரு, மகனே அதான் இருக்கிறார், அவரை நீ சொல், இவரை நான் ஊழியக்காரனாக அபிஷேகம் பண்ணுகிறேன், அவரை தெரிந்து கொள்ள. உடனே பிரதர்கிட்ட சொன்னேன். பிரதர் சொன்னா, நான் எங்க பாஸ்டர் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. தேவன் ஒரு வார்த்தை தீர்க்கதரிசனம் உரைத்தால் நான் உரைப்பதில்லை, என் பரிசுத்த ஆவியானவர். இன்னைக்கு அவர் இந்த இடத்துல வந்து செய்தி கொடுக்கிற எனக்கு சந்தோஷமா இருக்கு. அல்லேலூயா. எழும்பணும் தேவனுக்கு. நீ இந்த சபையில நீங்க எத்தனை பேர் இந்த வரிசையில இருக்க சகோதரர்கள் அப்படி லைனா இருக்கிறீங்க, எத்தனை பேர் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ண போகிறார் தெரியாது. ஆனா நிச்சயமா நீங்களும் எழும்புவீங்க. உங்களையும் கர்த்தர் எழுப்பி தேவனுடைய ஊழியத்தை செய்ய இந்த சபையில இருந்து அபிஷேகம் பண்ணப்பட்டு இங்க இருந்து நீங்க அனுப்பப்பட போறீங்க. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்கள் ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அருமையான சகோதரருடைய குடும்பத்து ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்காக ஜெபித்து. இன்னைக்கு என்னை உதாசீனம் என்று சொல்லி சொன்ன உலகத்துல இன்னைக்கு கர்த்தர் எங்களை கொண்டு என்ன செய்கிறார்? மலை ஊழியங்கள், கன்வென்ஷன் கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்கள், விடுதலை பெருவிழா கூட்டங்கள், எங்கெல்லாம் போய் நான் அநியாயம் பண்ணேன் அங்கெல்லாம் போய் இன்னைக்கு என்ன செய்கிறாரு? வேதத்தை கொண்டு போய் அவரோட வார்த்தை சொல்லும்படி எங்களை கொண்டு நடத்துகிறது. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.